இன்றைக்கு பீகாரில் முன்னாள் முதலமைச்சர் கர்பூரி தாகூருடைய நூறாவது ஆண்டு விழாவும் அவருடைய நினைவஞ்சலியாக இங்கே சென்னை நிருபர்கள் சங்கத்திலே சோசியலிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா தலைவர் சஞ்சய் இளஞ்சிங்கம் மற்றும் தேசிய மக்கள் சக்தி கட்சியும் இணைந்து அதற்கான ஒரு விழாவை என்று எடுத்தது. அவர் எப்பேற்பட்டவர் என்றால், அவருடைய வாழ்நாளில் இரண்டு முறை முதலமைச்சராக இருந்தும் இரண்டே இரண்டு ஆடைகளுடன் வாழ்ந்தவர். இன்றைய முதலமைச்சர்களால் போன்று இல்லாமல் மக்களுக்காக அன்று வாழ்ந்தவர். ஓபிசி என்று இருந்ததை எம்பிசி என்று ஒரு மக்களுக்கான இடஒதுக்கீடை கொண்டு வந்து புரட்சி செய்தவர். அதற்காகத்தான் இன்று பாஜக அரசு அவரை அவருடைய வாக்குகளை கைப்பற்றுவதற்காக அவருக்கு பாரத் ரத்னா கொடுத்ததோ என்கின்ற ஒரு சந்தேகத்தை எங்களுக்கெல்லாம் உருவாக்கி வருகிறது. சோ இதற்கெல்லாம் மாற்று அரசியலை உருவாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் தேசிய மக்கள் சக்தி கட்சி பயணிக்கிறது. அதனுடைய செயற்குழு கூட்டம் காலையிலே நடந்தது. அதற்கு பாராளுமன்ற குழுவும் உருவாக்கப்பட்டது. முதல் பட்டியலாக தேர்தலில் தேர்தலில் போட்டியிட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட மூன்று தொகுதிகளில் இப்போது வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் பனசை அரங்கன், தென் சென்னை விவசாயி ஜெயராமன், திருப்பூர் மாவட்ட திருப்பூர் பாராளுமன்ற தொகுதிக்கு திரு ஆர் தனசேகரன் அவர்களை இன்று வேட்பாளராக அறிவித்துள்ளது. மற்றும் வேட்பாளர்கள் அடுத்த மாதம் அறிவிக்கப்படும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வாய்ப்பை இயற்கையும் இறைவனும் எனக்கு தந்திருக்கிறார்கள். அது தேசிய மக்கள் சக்தி கட்சியுடைய தென்சென்னை பாராளுமன்ற உறுப்பினராக என்னை தேர்வு செய்து மக்கள் மன்றத்தில் இந்திய ஜனநாயகத்தில் நடக்கின்ற படுகொலைகளையும் மக்களுக்கு நாம் கொண்டாற்ற வேண்டிய விதம் குறித்தும் எவ்வளவு ஆழமாக வாக்காளர்களை சந்தித்து அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று மக்களாட்சியின் தத்துவத்தை மாண்பை உணர்ந்தவராக நாம் எல்லாம் இருக்க வேண்டும் என்பதை பதிவு செய்ய ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அந்த வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்தி தென்சென்னை மக்களுக்கு மாத்திரமல்ல, இந்த பாரதமே மேம்படும் விதமாக பல செயல்களை செய்ய இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வேன். வாய்ப்பளித்த தேசிய மக்கள் சக்தி கட்சி தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியை உரிதாக்குகிறேன். வெற்றி நமதே. நாளை.
வணக்கம், என் பெயர் தனசேகரன். நான் தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய வர்த்தக பிரிவு செயலாளராக இருக்கிறேன்.
அஹ் என்னை வந்து திருப்பூர் மாவட்டத்தில் எம்பி எலெக்ஷனுக்காக அஹ் எங்களுடைய தலைவரும் எங்களுடைய சட்ட ஆலோசகரும் திருஞான சம்பந்தம் மற்றும் எம் எல் ரவி அவர்கள் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். காரணம், இந்திய நாட்டின் பொருளாதாரம் முடங்கி கிடக்கின்ற ஒரே பகுதி திருப்பூர் என்பதை நாங்கள் அறிந்து அதை முன்னிறுத்தும் வேலைகளில் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக நாங்கள் செ- அதை செய்வோம். இந்திய பொருளாதாரத்தின் முன்னணியிலே கொண்டு போக எங்களுடைய அளப்பரிய ஒரு வாய்ப்பினை கண்டிப்பாக மக்களுக்கு வழங்குவோம் என்று சொல்கிறேன்.